யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கை பிறப்பிடமாகவும் France ஏர்மோன்ட்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணசீலன் பரஞ்சோதி அவர்கள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பரஞ்சோதி அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னத்துறை ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்திராணி அவர்களின் பாசமிகு கணவரும், சுகர்ணன் சுமன் அவர்களின் அன்பு தந்தையும், ஷர்மிளா அவர்களின் அன்பு மாமனாரும், கிருஷான், அர்ச்சனா, பிரசாந்த் ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான செல்வரட்னம், மங்கையக்கரசி, சிவசுப்பிரமணியம், கந்தசாமி, மனோன்மணி தேவி, ராசு மற்றும் குணேஸ்வர ராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை, சண்முகலிங்கம், ராமநாதன், கனகரட்னம், சிவபாக்கியம், பத்மாவதி, பரமேஸ்வரி மற்றும் ஜெகதீஸ்வரி, பாலசுந்தரம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், திலகதாஸ், கௌரி ஆகியோரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.